இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
ஏ என்ன நீங்கள் ஹீரோவை விட ஹைட்டா? எனக்கு அந்த ஆப்பிள் பாக்ஸ் எடுங்கப்பா.
கொஞ்சம் ஹீல்ஸ் போட்டு
இதை பாருங்களேன், இது
ஆனாலும் ஹைட்டாக தான் இருக்கு.
இவங்க பக்கத்தில் நிற்க வேற நம்மளுக்கு ஒரு மாதிரி. நான் Andrea வராங்க அப்படின்னு சொன்னதும் நான் இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டேன். அவங்க பொதுவாக நான் சேலை கட்டிட்டு வருவேன், அவங்க அந்த மாதிரி வந்துட்டாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த ரோல்ஸ் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்க? இது வரைக்கும் வந்தது எல்லாம் உங்களுக்கு வேறு வழி இல்லை, அந்த ரோல்ஸ் தான் அப்படிங்கிறதா, இல்லை அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கணும்னு நினைப்பீங்களா? அந்த ரோலும் இந்த ரோலும் எப்படி சூஸ் பண்ணீங்க? இது உங்கள் ஸ்பீச்சில் you incorporate in. Okay.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். முதன் முதலாக ஆஹ், இந்த மாதிரி ஒரு படம் வந்ததே என்னால் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னை வந்து மீட் பண்ணும் பொழுது இது கன்னடால கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம். அப்போது கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படமாக இருந்தது. அண்ட் அப்புறம் மீட்டிங்குக்கு அப்புறம் my producer Mister Rajesh felt Andrea க்கு தமிழில் தான் மார்க்கெட் இருக்குது, ஸோ தமிழ்லே பண்ணலாம். இப்போ தான் நான் யோசித்தேன், கஸ்தூரியோட ஸ்பீச் கேட்கும் பொழுது மும்பையிலேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கோ கன்னடாலேருந்து ஒரு டைரக்டருக்கோ இது தோணுச்சு. தமிழ் இயக்குனர்களுக்கு சம்ஹவ் மிஸ் ஆயிடுச்சு, தெரியல என்ன யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸில் இந்த படம் it just happened. So கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம் இப்போ தமிழில் ஆயிருக்கு. Definitely I have to start by thanking my producers, Mister Rajesh and Mister Kamal. Tamil தெரியாத ஆளுங்களாக இருந்தாலும் பெரிய மனசு இருக்குது அவங்க ரெண்டு பேர்கிட்டையும். அண்ட் ஒரு இந்த படத்தை வந்து அவங்க குழந்தை மாதிரி நினச்சி அவ்வளோ அன்புட அவ்வளோ ரசித்து ரசித்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. It's very rare to come across producers who nurture a film the way they have done it. So thank you very much for your generosity and for your kindness, I think, most importantly. <laughs> um, ரெண்டாவது, I have to thank Ram Singh sir. இந்த ஆள் இல்லாமல் அந்த படமே நடந்திருக்காது. Because அவருக்கு ஹிந்தியும் தெரியும், தமிழும் தெரியும், ரெண்டுமே அழகாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு செட்டில் மொத்த ஆளுங்களையும் அவ்வளோ கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு இவர்கிட்ட ஹிந்தியில் பேசிட்டு, அவர்கிட்ட தமிழில் பேசிட்டு, அவர்கிட்ட தெலுங்கில் பேசிட்டு, அவர்கிட்ட கன்னடாவில் பேசிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலை வாங்கிட்டே இருந்தார். ஒரு செட்டில் ஒரு படம் நடக்கணும்னா வேலை வாங்க தெரியணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பா இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது ராம்சிங் சாருக்கு நல்லாவே தெரியும். அண்ட் ஜோ சார், இங்கே எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கே இருக்கீங்க? வரலையா? ஜோ சார் மேடையில் வாங்க ப்ளீஸ். எங்கே இருக்கீங்க?
இந்த படம் நான் பண்ணும்பொழுது எனக்கு இதுதான் ஜோஸ் சாருங்க. எல்லார் எல்லார் எல்லாரும் வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் இந்த ஆளுக்கு, ப்ளீஸ். நான் நிறைய பெரிய டைரக்டர்ஸோட வேலை பண்ணியிருக்கேன். Be it from my first film, from Gautham Menon right up to Mister Vetrimaaran, நிறைய பெரிய டைரக்டர்ஸோட வேலை பண்ணியிருக்கேன். They have written beautiful roles. Um, I have always respected the importance of a director on set. This is the first time I really appreciated the presence of a co-director, a co-director like uh, Joe sir on set. ஏன்னா டயலாக்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், ஒரு செட்டில் தமிழில் எல்லாமே ஒரு தமிழ் படத்துக்காக தமிழில் ஹேண்டில் பண்ண வேண்டிய எல்லா மொத்த விஷயங்களும் அழகாக க்ரியேட்டிவாக ஹேண்டில் பண்ண ஜோசருக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி. Thank you. Um, K S Ravikumar sir, every day that you were on set was uh, a joy for all of us. ஏன்னா சார் செட்டில் இருக்கும்போது நிஜமாவே ஒரு இன்னொரு டைரக்டர் செட்டில் இருக்காரு அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. Even I think even when you're acting you don't forget that you're a director. அது தானாகவே வந்துடுது இல்லைங்களா? <laughs> Because that's your true nature. So thank you so much for being a part of this film. Ali sir, unfortunately we did not get to have a song together. Maybe next time. Um, <laughs> அடுத்த படத்தில். But uh, yeah, I really hope to share more screen space with you. ஏதாவது அடுத்த படத்தில். J K, thank you so much for being a very, very cooperative and kind co-star. <clears throat> Usually female centric படம்னா எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. எனக்கு எதுவுமே இல்லையே இந்த படத்தில், நான் எதுக்கு பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. But J K, it takes a very secure actor, I have to say, to to be a part of this film. ஏன்னா ஃபீமேல் சென்ட்ரிக் படத்துக்கோ sometimes we need a hero, we need a nice good actor uh, who knows his job, who can also do fight sequences, who can also look handsome, who can also do romance. Um, it's the yin and yang that is required. So thank you so much, J K, for accepting this, for being a part of it. In the padam, um, okay, to answer, and music, so sorry. Uh, where is Mister Krupa? There he is. Okay, thank you so much. Congrats on your first Tamil film. Uh, என்னோட favorite part on the waterfall song, ரொம்ப அழகாக இருந்தது. And uh, அந்த மாதிரி classical songs definitely will be appreciated in this industry. Thank you so much for your contribution. And um, to answer your question, I think actors are defined more by the roles they say no to than the roles they say yes to. அப்படின்னு சொல்லலாம்.
So maybe in my career I say no more often than I say yes. இந்த படம் நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னா, because double action very rare for a heroine. ஹீரோக்கு எழுதுவாங்க டியூவல் ரோல், ஹீரோயினுக்கு வெரி ரேர். அண்ட் இந்த மாதிரி ஒரு பீரியட் லுக்கில் usually I have not gotten such offers before. So ஒரே படத்தில் ஆக்ஷனும் பண்ண வேண்டியது, ரொமான்ஸும் பண்ண வேண்டியது, காப் லுக்கும் பண்ண வேண்டியது, அந்த மாதிரி பீரியட் பிரின்சஸ் லுக்கும் பண்ண வேண்டியது. It it appealed to me as an actor and I thought இந்த மாதிரி ஜானர் வந்து ஆடியன்ஸ்க்கு பொதுவாக ரொம்ப பிடிக்கும். So this film is made with very good intentions, purely keeping the audience in mind, hoping they will enjoy this film and just get their money's worth at the theatre. It's packed with a lot of uh, commercial entertainment. So that's the film. And thank you so much, Mister Vijay Antony. உங்களுக்கு நான் பாடியிருக்கேன். Now you're acting and now you are coming and inaugurating our film. Thank you so much. I think that's it. I think I've covered everything. ரொம்ப நன்றி. Thank you all.